வேறொரு விஷயத்துக்காக அவர் வர்றாரு. அங்கே வந்து ஒரு 20-30 பேர் வந்து அப்படியே சூழ்ந்துட்டு ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது எப்படியாவது அங்கேருந்து போயிட்டா தேவலாம் போலங்கிற மாதிரி தான் இருக்கும். மெல்ல மெல்ல மாறி இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு. அதாவது லாஸ்ட்டு சிம்பு தனுஷ் வரைக்கும் வேற மாதிரி இருந்துச்சு. நிச்சயமா இருக்கும், அது எப்படி இல்லாமல் இருக்கும்.
ஆ.
நிறைய இப்போ எப்படி கேரளாவில் ஒவ்வொரு நடிகரும் பயந்து போய் உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி தமிழில் பல நடிகர்கள் பயந்து போய் தான் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டில் ஒன்று பார்த்தேன்.
ஆ.
அந்த அர்ஜுன் அக்கா பையன் நடித்த ஒரு படத்துடைய இது வரிசையாக இந்த குரூப் போட்டோ எடுத்திருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அந்த படத்தினுடைய கதாநாயகிலேருந்து ஒரு ஸ்கேல் வச்சு அளக்கிற அளவுக்கு தள்ளி நிற்கிறார் அர்ஜுன். இல்லை, பார்வதியை வந்து கார்னர் பண்ணிட்டாங்க.
சொல்
கேரளாவில் வந்து பார்வதியை கார்னர் பண்ணி அவங்களுக்கு பட வாய்ப்பு இல்லாமல் பண்ணிட்டாங்க.
ஹேமா கமிட்டி நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் உங்களுடைய காணொலியெல்லாம் நான் பார்த்தேன். எனக்கு பார்க்கும்போது என்ன தெரியுங்களா தோணுது, நான் ரொம்ப வருஷமா தமிழ் சினிமால நிறைய பேருடைய வாய்ஸ் நான் கேட்டிருக்கேன். நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து கண்டிப்பா இது வெளில வரும்னு நினைப்பேன். அதுக்கு எங்கேயோ காணாமே போயிடும். இந்த ஹேமா கமிட்டி இப்படி தான் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாங்க, அதெல்லாம் யாருக்கும் எந்த தண்டனையும் கிடைக்க போகிறதில்லை. அந்தந்த நேரத்து பரபரப்பாக தான் அது இருக்கும். ஒரு 60 பக்கத்தை காணும்னா அந்த 60 பக்கத்தில் இருக்கிற முக்கியமான நடிகர்கள் யார், முக்கியமான கம்ப்ளைண்ட் என்ன அப்படிங்கிறது தான் மீடியாக்கள் பேச வேண்டியதாக இருக்குது. பட் ரொம்ப வருத்தமாக இருக்கு. பட் இது எதுவுமே நடக்காதுங்க. இப்போ ஒருவேளை நாளைக்கு இது வந்து ஒரு விசாரணை அப்படின்னு வந்ததுன்னு வைங்களேன், ஒவ்வொரு நடிகரும் கோடி கணக்கில் பணம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். ஒரு நாளைக்கு 25 லாயர் வந்து நிற்பாங்க. எல்லாம் மிகப்பெரிய லாயர்களை கொண்டு வந்து போடுவாங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. பாதிக்கப்பட்ட பெண்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அவங்க வாங்குற சம்பளத்துக்கும் அவங்க நடித்த நடிப்புக்கும் என்ன பண்ண முடியும்? தாங்க முடியாமல் திரும்பி ஓடியாந்துருவாங்க. விட்டா போதும், அதுதான் நடக்கும்.
ஏன்னா கேட்பாங்கல்ல சார் கேள்வி, உங்களை இங்கே தொட்டாருங்களா அங்கே தொட்டாருங்களான்னு கேட்கும்போது நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும்.
அதனால் அவ்வளோதான். அதுதான் அதுதான்
அதனாலே அவங்க பயந்து போயிடுவாங்க அப்படின்றத தாண்டி இப்போ கேஸ் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்களா? கொஞ்சம் நம்பிக்கை வருது இல்லை சார் கேஸ் எல்லாம் பதிவு பண்ணும்போது.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் கேஸ் பதிவு பண்ணி இதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி தான் கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் அது விட்டால் போதுங்கிற மாதிரி ஆயிடும் நிலைமை.
ராதிகா மேடம் சொன்னது வந்து இது வரைக்கும் கேட்காத ஒரு விஷயமா இருந்தது. கேரவன்லாம் கேமரா வச்சிருக்காங்கன்றது எப்படி சார் அது?
ஆனால் எனக்கு தெரிந்த இந்த கேரவான் உரிமையாளர் வச்சிருப்பாருன்னு நான் நம்பல.
ஓகே.
ஏன்னா அவங்கெல்லாம் ஜென்யூனாக தொழில் பண்ணுறவங்க. இப்போது கேரவான் வச்சுருக்காருன்னு வைங்களேன், அவர் வந்து மொத்த காசையும் போட்டு ஒரு கேரவான் வாங்கியிருக்க மாட்டார். அவர் பேங்க் லோன் போட்டிருப்பார். ஒரு கேரவான் அவருக்கு உரிமையாளராக இருப்பார். இன்னும் 2 கேரவானுக்கு லோன் வாங்கி வாங்கி வச்சுருப்பார். அப்போது அவர் வந்து ஒரு குற்றம் செய்கிறாரு அப்படின்னா அவருடைய தொழிலே தரமட்டமாயிடும்.
ஆ.
அப்போ அந்த வேலையை எந்த கேரவன் உரிமையாளரும் செய்ய மாட்டார். ஆனால் ஒருவேளை இப்படி உள்ள கேமரா வைக்கப்பட்டதுன்னா அது யாராவது ஒரு நடிகருடைய வேலையாக இருக்கும், அல்லது தன் அசிஸ்டண்ட்டை வச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்கலாம். பட் கேரவான் உரிமையாளர்கள் செஞ்சாங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ராதிகா சொல்கிறாங்க, நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில நடிகைகள், அதாவது துணை நடிகைகள்லாம் என் ரூமில் வந்துட்டு மேடம் கதவு தட்டுறாங்க மேடம்லாம் சொல்கிறத கேட்கும்போதோ, இப்போ நடிகர்கள் கிட்ட இருந்து வில்லங்கிட்ட இருந்து நடிகர் ஹீரோவை காப்பாற்றுவாரா, இல்லை நடிகைங்கிட்ட இருந்து ஹீரோவை நம்ம காப்பாற்றுறது என்ன சொல் புரியல எனக்கு.
இல்லை, ஹீரோக்கள்கிட்டேருந்து தான் நீங்கள் நடிகைகளை காப்பாற்றணும். வில்லன்கள் கூட பல இடங்களில் நல்லவங்களாக இருந்துருவாங்க. இந்த ஹீரோக்கள் பண்ணுற அட்டகாசம், டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். நான் என்ன சொல்கிறேன், சினிமாங்கிறது வந்து ரொம்ப எல்லாத்தையுமே இலகுவாக அணுகிற இடம்தான். ரோட்டில் போகிற ஒரு பொண்ணை பார்த்து உங்களுக்கு அழகாக இருக்காங்கன்னா போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டிங்கன்னா செருப்படி விழும். ஆனால் அதுவே சினிமாவில் இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டால் அவங்க இல்லை ஆமான்னு ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவாங்க. எடுத்த உடனே செருப்பு கட்டிட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து கரிசனமாக கேட்டுப்பாங்க. இல்லைங்க எனக்கு உங்களை பிடிக்கல, அல்லது உங்களை பிடிக்குது, ஏதோ ஒரு வார்த்தை இங்கே பதிலாக வந்துடும். மற்ற இடங்கள்ல ரியாக்ஷனே வேறையாக இருக்கும். ஆனால் சினிமாவில் அது கொஞ்சம் மாறி இருக்கும். இதுதான் சினிமாவில் வந்து நம்ம பார்த்த பெண்கள்.
விஷால் அவர்கிட்ட கேட்டப்போ செருப்பு எடுத்துலாம் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அமலாபால் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, நான் டான்ஸ் பண்ணும்போது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேட்டாருன்னு, நான் சும்மா விட மாட்டேன், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். அதோட போயிட்டாரா சார்?
இல்லை, அன்னைக்கு அது ரொம்ப பரபரப்பான விஷயமா பேசப்பட்டுச்சு. அதான் எப்போவுமே நடிகர் சங்கத்தில் ஒரு கமிட்டி ஒன்று அமைச்சணும்.
ம்
அதில் நல்லவர்களை போடணும்.
ம்
நீங்கள் வந்து சபல புத்தி உள்ளவர்களையும் தொடர்ந்து பிஸியாக இருக்கிறவங்களையும் நீங்கள் போட்டிங்கன்னா எதுவுமே நடக்காது. நீங்கள் அதுலேயே ஜெனியூனான ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கமிட்டியை செலக்ட் பண்ணி போட்டு தன்னதிகாரத்தோடு அவங்கள நீங்கள் பாருங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னு வைங்களேன், அது கரெக்டாக நடக்கும். அவங்க வந்து தெளிவாக வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. அதெல்லாம் எந்த மாநிலத்திலையும் நடக்கிறதா எனக்கு தெரியல. அதற்காக ஆட்களே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்ல நல்ல நடிகர்களும் இயக்குநர்களும் இங்கே இருக்காங்க. நீங்கள் ஒரு கமிட்டி அமைச்சிங்கன்னா நியாயமான முறையில் இந்த கமிட்டி ரன் ஆகும். பட் அதற்கு யாருமே தயாராக இல்லை.
இல்லை எப்படி போடுவாங்க? ஏன்னா ஒரு காலத்தில் வந்து தமன்னாவே வந்து தமிழ்லேருந்து தெலுங்குல ஓட விட்டவங்கெல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நியாயம் மற்ற நடிகைகளுக்கு நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தானே சார்.
இல்லை, அதுதான் சொல்கிறேனேங்க. பெரும்பாலானவர்கள் இப்போ ஒரு காட்டுக்குள்ளே புலி கூட்டத்துக்கு நடுவில் ஒரு மான் சிக்கின கதை தான். பல நடிகர்கள் தப்பாக தான் இருக்காங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இயக்குநர்கள் தப்பாக இருக்காங்க, இந்த இண்டஸ்ட்ரி தப்பாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 20% பேர் நல்லவங்க இருப்பாங்கல்ல. நீங்கள் அதில் ஒரு 20 பேர் அவங்களால செலக்ட் பண்ண முடியாதா? நிச்சயமாக பண்ணலாம். நீங்கள் நினச்சிங்கன்னா பண்ணலாம். பண்ணி ஒரு கமிட்டி ஒன்று அமைச்சு எந்த நடிகைக்கு எந்த பிரச்சனையாக இருந்தால் கூட நீங்கள் அந்த கமிட்டியை எந்த நேரத்தில் வேணாலும் அணுகலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு சேஃப்டியாக அவங்க போக முடியும். அது நடக்கணும், எதிர்காலத்திலேயாவது நடக்கணும்.
இப்போ ஜீவா சார் கிட்ட கேட்கும்போது ஏன் கோவப்படுறாரு?
அது வந்துங்க, அதாவது எப்போவுமே ஒரு 5 ரிப்போர்ட்டர்கள் ஒரு நடிகருங்கும்போது அது கரெக்டாக இருக்கும்.
ம். ஆ.
ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு ஒரு கேள்வியை கேட்கும்போது நம்மளை அறியாமல் ஒரு இரிட்டேஷன் வந்துடும்.
ம்.
அது யாராக இருந்தாலும். இப்போ ஜீவாவை நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை.
ம். ம்.
அந்த ஏற்கனவே அங்கே கூட்டம் வேறொரு விஷயத்துக்காக அவர் வர்றாரு. அங்கே வந்து ஒரு 20-30 பேர் வந்து அப்படியே சூழ்ந்துட்டு ஒரு கேள்வியை கேட்கும்பொழுது எப்படியாவது அங்கேருந்து போயிட்டா தேவலாம் போலங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அங்கே நின்று பதில் சொல்வதை விட எப்படியாவது இவங்கள்ட்ட ஒரு பதிலை சொல்லிட்டு தப்பிச்சு போயிட்டா போதுங்கிற மாதிரி தான் மனநிலை இருக்கும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். அவரும் அப்படி தான் இங்கேருந்து ஏதோ ஒரு பதிலை சொல்லிட்டு போயிடலாம்னு நினைக்கிறாரு. ஆனாலும் விடாமல் அவரை வந்து டார்ச்சர் பண்ணும்போது அவர் பஸ்ட் அவுட் ஆகி ஒரு பதிலை சொல்கிறாரு. பட் அந்த அளவுக்கு அவர் போயிருக்க வேண்டாம்.
ஆனா இப்ப தமிழ் சினிமா பத்தி இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்களே சார். தினமும் நீங்க சீனியர் நடிகைகள்லாம் பேசுறாங்க. இப்ப நான் நம்ம கூட இந்த டாபிக் பேசுறதுக்கு இல்லை. ஆனா தினமும் சீனியர் நடிகைகளே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மைதான் தமிழ் சினிமால இருக்குன்னு சொல்றாங்களே, இது இங்க ஒன்றும் புரியல.
இல்லைங்க, எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்குது. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, எல்லா லாங்குவேஜ்லையும் இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ அண்மை காலமாக வர்ற நடிகைகள் அந்த அளவுக்கு வந்தால் இங்கே தான் நம்ம வாழ்க்கையே இங்கே தான், இதுக்காக என்ன வேணாலும் தியாகம் பண்ணலாங்கிற மாதிரிலாம் யாரும் வர்றதில்லை.
ம்.
வர்றாங்க, சரியாக இருந்தால் பார்க்குறாங்க, இல்லைன்னா கிளம்பி போயிடுறாங்க. அப்படிப்பட்ட பல பேர் இன்றைக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மெல்ல மெல்ல இந்த இண்டஸ்ட்ரி மாறும்.
ம்.
நீங்கள் ஒரு கமிட்டி வச்சு கண்காணிச்சு அப்படிலாம் அவசியம் இல்லை. அப்படியே காலப்போக்கில் மாறிடும். நீங்கள் எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அடக்குமுறைங்கிறது வேற, அது அப்படியே மெல்ல மெல்ல மாறி இன்னைக்கு வேற மாதிரி இருக்குது. அதாவது லாஸ்ட்டு சிம்பு தனுஷ் வரைக்கும் வேற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நாகரிகம் அடைஞ்சு வந்திருந்தது. இன்னைக்கு இன்னும் அது வந்து நல்லா இருக்கு. பெண் சுதந்திரம்ங்கிறது இன்னைக்கு இன்னும் நல்லா இருக்கு. அவங்களுக்கான கதவுகள் இங்கே நிறைய திறந்துருக்கு. அதனால் சினிமா தான் நமக்கு லைஃப் அப்படின்னு அவங்க வரல. வந்தால் ஓகே, ஒருவேளை இங்கே இவ்வளவு டார்ச்சர்கள் இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு போயிடுறாங்க. வேறு வேறு துறைகளில் போயிடுறாங்க. அழகாக மாடலிங் போகிறாங்க, சின்ன திரைக்கு போகிறாங்க. அவங்க பாட்டு நல்லா ஏர்ன் பண்ணிட்டு ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ அதனால் பழைய மாதிரிலாம் கிடையாது.
ஆனா இப்ப நான் கேள்விப்பட்ட சில நடிகர்கள் தமிழ் சினிமாவிலே நம்மளை பத்தி யாராவது ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல இருக்காங்கன்னு சொல்றது உண்மையா?
நிச்சயமாக இருக்கும். அது எப்படி இல்லாமல் இருக்கும்?
ஆ.
நிறைய எப்படி கேரளாவில் ஒவ்வொரு நடிகரும் பயந்து போய் உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி தமிழில் பல நடிகர்கள் பயந்து போய் தான் உட்காந்துருக்காங்க.
ம். அப்போ பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. எதிர்காலத்தில் நீங்கள் இன்னும் போக போக என்னென்ன பூகம்பங்கள் வரும்னு தெரியாது. நிச்சயமாக தமிழ் நடிகர்களும் சிக்குவாங்க, பார்த்துட்டே இருக்கு.
ராதிகா மேடம் வந்து இண்டஸ்ட்ரியில இருந்தா கூட தைரியமா பேசுறாங்க, ஆமாங்க அப்படின்ற மாதிரி. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சர்வேயா இருந்தாலும் நெக்ஸ்ட் இன்னைக்கு இருக்கிற பொண்ணுங்களுக்கு நம்ம காப்பாத்தினா போதுன்ற மாதிரி தான் பேசுற மாதிரி தான் இருந்துச்சு.
இல்லை, நிச்சயமா. இப்போ அவங்கெல்லாம் வரும்பொழுது எவ்வளோ டென்ஷன்களை தாண்டி இங்கே வந்திருப்பாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு அந்த நேரத்தில் தோணி இருக்கும்ல, அடடா இப்படியே இந்த இண்டஸ்ட்ரி போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்லாம் தோணும்ல. இன்னைக்கு அவங்க ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிற இடத்துல இருக்காங்க. அப்போ நமக்கு பின்னால் வர்ற இந்த பிள்ளைகளை நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்னு நினைக்கிறதே பெரிய விஷயம் தானே. நிச்சயமாக அதெல்லாம் நம்ம வரவேற்கணும்.
எதுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி விவாதம் போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நடிகர்களும் இதுக்கப்புறம் நம்ம பேரே வரக்கூடாதுன்ற எண்ணத்துக்கு வந்து என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு ஒரு ஸ்டில் ஒன்று பார்த்தேன்.
ஆ.
அந்த அர்ஜுன் அக்கா பையன் நடித்த ஒரு படத்துடைய இது இப்போ வரிசையாக இன்னும் குரூப் போட்டோ எடுத்திருக்கிறாங்க.
ஆமாம். ம்.
அந்த படத்தினுடைய கதாநாயகிலேருந்து ஒரு ஸ்கேல் வச்சு அளக்கிற அளவுக்கு தள்ளி நிற்கிறார் அர்ஜுன்.
அது
இது வந்து இது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்திருந்தா இது வாய்ப்பு இல்லை. அது கேஷுவலாக இருப்பாங்க. அந்த அந்த எச்சரிக்கை உணர்வு யாருக்குமே வராது. ஆனால் இன்னைக்கு அந்த உணர்வு வந்திருக்கு. கரெக்டாக தள்ளி ஐயோ தொட்டுறக்கூடாதுடா அப்படின்னு நிற்கிறாங்க. ஸோ அந்த பயம் இருந்தாலே போதும். அந்த பயத்தை கிரியேட் பண்ண நடிகைகளுக்கு தான் முதல்ல நம்ம நன்றியை சொல்லணும்.
அதே நேரத்தில் இணையதளத்தை யூடியூபுக்கும் ஒரு நன்றி சொல்லிடணும். தொடர்ந்து இதை தைரியமாக போல்ட் ஸ்பீச்சும் போயிட்டு இருக்கு.
இல்லைங்க, மெயின் ஸ்ட்ரீமை விட சோசியல் மீடியா வந்து இதை பெருசாக கையில் எடுத்து பேசுகிறாங்க. அது ஒரு பெரிய ரோல் பண்ணுது இதில்.
Mohanlal திரும்பவும் வந்து ப்ரெஸ் மீட்டை சந்திச்சிருக்காரு. நான் எங்கும் ஓடவில்லை, எங்கேயும் ஒளியவில்லை, பாருங்க தைரியமா நான் வந்திருக்கேன், நீ ஆதாரத்தை வச்சு பேசு அப்படிங்கிற மாதிரிலாம் தைரியமாகவே பேசுறாரு.
இல்லை, அவர் வந்து தானேங்க ஆகணும். நீங்கள் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அவ்வளோ பெரிய பிரச்சனையாக கொழுந்து விட்டு எரியுது, எங்கே போனீங்க ஒரு வாரம்? நிச்சயமாக கேள்வி கேட்பாங்கல்ல. அட்லீஸ்ட் எங்கே இருந்தாவது ஒரு அறிக்கையாவது விட்டுருக்கலாம்ல. நீங்கள் வரணும், லைம் லைட்டில் வந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 10 வரியில் ஒரு அறிக்கை, இந்த மாதிரி நான் முக்கியமான வேலையாக இருக்கேன், ஒரு வாரத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன், எனக்கே அது அதிர்ச்சியாக இருக்குன்னு ஒரு அறிக்கையை விட்டீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏன் வருது? நீங்கள் ஓடி ஒளியிறீங்கன்னு யார் சொல்ல போகிறா?
ஏன்னா பார்வதி சொல்லியிருக்காங்க, அதனால தாங்க எனக்கே மறுக்கப்பட்டதுங்க, பல வாய்ப்புகள் எனக்கு மறுக்கப்பட்டதுன்னு ஸ்டார்டிங்லேருந்து அவங்க வாய்ஸ் அவுட் பண்ணிட்டாங்க.
இல்லை, பார்வதியை வந்து கார்னர் பண்ணிட்டாங்க. கேரளாவில் வந்து பார்வதியை கார்னர் பண்ணி அவங்களுக்கு பட வாய்ப்பு இல்லாமல் பண்ணிட்டாங்க. அது வந்து ரொம்ப யதார்த்தமான உண்மை. அங்கே சில நடிகைகள் அவங்க அவ்வளவு ஸ்ட்ராங்காக முடிவெடுத்ததுனால தான் இன்றைக்கி கேரளா இண்டஸ்ட்ரி வந்து இவ்வளவு பெரிய சிக்கலை சந்திச்சிருக்கு. இல்லைன்னா வந்து அது 10ஓட 11ஆ போயிருக்கும். எப்போ வந்து அந்த சம்பவம் நடந்துச்சு, திலீப் ஒரு நடிகையை வந்து டார்ச்சர் பண்ண சம்பவம் நடந்துச்சோ அன்னையிலேருந்து பெண்கள் வந்து பெண் நடிகைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இன்னைக்கு இவ்வளோ பேர் சிக்கினது அதன் காரணமாக.
இறுதி கேள்வி சார், தமிழ் சினிமாவில் இதுக்குன்னு தனியாக இது மாதிரி ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு கண்டிப்பாக ஏதாவது நியாயம் கிடைக்குமா பாதிக்கப்பட்டவர்களுக்கு?
கமிட்டியே இவங்க அமைக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பாருங்கள், இந்த பிரச்சனை ஒரு மாதம் போகும், அதுக்கப்புறம் வேற ஒரு பிரச்சனை வந்துடும், அதை நோக்கி எல்லாரும் போயிடுவாங்க. நீங்கள் நடக்கவே நடக்காது.
அப்போ எல்லாரும் எஸ்கேப் தானே?
அவ்வளோதான், நடக்கவே நடக்காது. இந்த விசாகா கமிட்டி அமைக்கிறேன்னு உங்க சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு, அமைச்சாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இவங்க வாயவே திறக்க மாட்டாங்க. அதுதான் இங்கே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
சரி, ஒரு பொண்ணு பாதிக்கப்படுறான்னு வச்சுக்கோங்க சார், அவங்க வந்து அந்த பாதிப்பை எப்படி வெளிப்படுத்தணுங்கிறத நீங்களே சொல்லிடுங்க.
இது இப்போ ஊடகங்கள் வந்துருச்சுங்க. ஊடகங்கள் தான் உங்களுக்கு பலம். இன்னைக்கு விசித்ரா வந்து பேசுகிறாங்கல்ல, அன்னைக்கு எனக்கு பிரச்சனைன்னு வந்தப்போ நான் ஒவ்வொருத்தர் கதவையாக தட்டினேன், யாராவது கேட்டிங்களான்னு கேட்டாங்கல்ல. இனிமேல் அந்த பயம் வேணாம். அவங்க ஒரு நல்ல ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் போய் உட்காந்து எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா போதும், பத்திட்டு எரிஞ்சிடும். ஸோ அதனால் இன்னைக்கு ஊடகங்கள் மாதிரி உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய பெரிய பலம் வேறு எதுவுமே கிடையாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஊடகத்துக்கு வாங்க.
அந்த நேரத்தில் சொன்னாதான் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். கரெக்டுங்களா?
ஆமாம், அந்தந்த நேரத்தில் சொல்லணும் அது.
நன்றி சார்.
நன்றி.